கிளைக்கு கிளை தாவுவான், ஆனால் குரங்கு இல்லை. வலை விரித்து பதுங்கி இருப்பான், ஆனால் வேடன் இல்லை. அவன் யாரு?
ஆ, கரெக்டு, ஸ்பைடரு.
ஸ்பைடர். அண்ணா சொல்லியிருக்காங்க, பிரின்சஸ் அண்ணா.
சிலந்தி.
அக்கா வேர் மாமா? மாமா தூங்கிட்டு இருக்காரு. ராஜு தம்பி தூங்கிட்டு இருக்காரு. பிரின்சஸ் ப்ரோ, பிரின்சஸ் அண்ணாக்கு கைத்தட்டல், கைத்தட்டுறா கிஷோர். ஆ, கைத்தட்டியாச்சு. அடுத்தது.
நம்ம நாட்டில் சம்பாதிச்சுட்டு
சிலந்தி. ஆமா ஆமா, குமரன் குமார், அப்படிதான், உண்மைதான் உண்மைதான். கரெக்ட், கரெக்டான ஆன்சர், கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், அடுத்த கொஸ்டின். இருடா கிஷோர், அடுத்த கொஸ்டின்.
இது ஓகே.
அடுத்த கொஸ்டின் இது கம்முனு நீ.
அவன் கேட்க மாதிரி பண்ணிக்கலாமா? இங்கே வருமா?
What is special to dinner today அக்கா? தோசை கண்ணு, தோசை ராஜு தம்பி, தோசை. ஜப்பான் தம்பி, செய்தி வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே, அவன் யார்? மணி, குமரன்குமார். மணின்னு சொல்லியிருக்காங்க. குமரன்குமார் சொல்லுங்க. செய்தி வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே. இல்ல, இது ஏதோ படிச்ச மாதிரி இருக்கே. இடி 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 சொல்லியிருக்காங்க அண்ணா. கரெக்ட் ஆன்சர் நினைக்கிறேன், இடி.
என்னதுமா? செய்தி வரும் முன்னே மணி பின்னே.
செய்தி வரும் முன்னே மணி யோசை வரும் செய்தி வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே. இடி சொல்லியிருக்காங்க. கரெக்டா ஜப்பானு?
இடி முன்னாடி வரும், செய்தி பின்னாடியே வரும்.
கரெக்டா ஜப்பானு? எங்க ஜப்பான் எங்க போன? தப்பு. இடியும் மணியும் எப்படி செய்தி சொல்லுமா? ஐயோ, தப்பா. செய்தி வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே.
மணி ஓசை வரும் முன்னேவா?
ஃபயர் சர்வீஸுங்கிறாங்க பிரின்சஸ் அண்ணா. அக்கா தம்பி which class அப்பா? செவன்த்துப்பா, ஏழாவது படிக்கிறான் ராஜு தம்பி.
தெரியலையம்மா.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஒர்க் பண்ணுறீங்களா? என்ன படிச்சுட்டு இருக்கீங்களா கண்ணா ராஜு? Fire service. ம், தலைவாக்கில் படுக்காத, அங்கே அந்த தலைகாணில் வச்சு படு. போ போ சாமி போ, குடலாத்த வந்துடும் அப்புறம் போ. தப்பா?
தப்பா?
தப்பு.
யார் சொன்னா?
இது ஜப்பான் தான். அடுத்த கொஸ்டின். சரி, அடுத்த நீயே சொல்லு, நீயே சொல்லு பதில்.
என்னதுமா கேட்டாங்க? செய்தி வரும் முன்னே.
அக்கா I am degree third year. இப்போதான் மூணாவது வருஷம் படிச்சுட்டு இருக்கியா? ஓகே ராஜு தம்பி, ஓகே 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 ஓகே.
Fire சர்வீஸு.
படிச்சிட்டு இருக்கியா? ஓகே கண்ணா, ஓகே. ஃபயர் சர்வீஸ் வந்து என்ன ப்ரோ செய்தி சொல்ல போறாங்க? அட்டாட்டாட்டா பாருங்க ஜப்பானு அண்ணா, என்ன என்ன சொல்றான் பாருங்க அண்ணா ஜப்பானு. மைக்கு மைக்கு சொல்றாங்க, மைக்கு சொல்லியிருக்காங்க அண்ணா.
மைக்கா?
இது கரெக்டா? மண்டே அதான் கிஷோர், நீ சொல்லிரு ஜப்பானே.
ரொம்ப கஷ்டமான கேள்விலாம் கேட்குறேன்.
சும்மா வளர்த்த விட்டுட்டே இருக்க. நம்ம எல்லோரும்
ஆன்சர் நம்ம.
கையில வச்சிருக்க போன் தான் ஆன்சரா? எப்படி நம்ம கையில வச்சிருக்க போன் தான் ஆன்சரா?
ஆமாம்மா, மணி ஓசை வரும்ல ஃபோனில் மெசேஜ், அப்புறமேட்டு செய்தி வரும்.
ஓ ரைட் ரைட்டு. ஆ ரைட் ரைட்டு, மணி யோசை வரும் முன்னே. ஆ ரைட் ரைட்டு அண்ணா.